Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் உங்களுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம், அதாவது நக்கீரருடைய தமிழ் பற்றும் பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சிவபெருமான் விளையாடிய திருவிளையாடலையும் நான் உங்களுக்கு புராண கதையாக கொண்டு வந்திருக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுரையை தமிழ் வளர்ந்த நேரத்தில் வங்கிய சேகர பாண்டிய மன்னனின் மகன் வங்கிய சூடாமணி பாண்டியன் ஆட்சியேற்று நடத்தி வந்தான். அவன் மீனாட்சி அம்மன் மேலே அளவிலா பற்று கொண்டவராக இருந்தார். அதனால் கோயில் பக்கத்துலேயே நந்தவனம் ஒன்று அமைச்சாங்க. அந்த நந்தவனத்தில் பல வகையான மரங்கள், மலர் செடிகளை நட்டு வளர்த்து வந்தார். அதில் பூக்கிற மலர்களை சுவாமிக்கும் மீனாட்சி அம்மைக்கு மட்டுமே மாலையாக கட்டியா கட்டி போட்டாங்க. குறிப்பாக செண்பக மலர்கள் அந்த இதில் நிறைய வளர்ந்துச்சு. அதில் பூக்கள் நிறைய பூத்து குலுங்கின. அதனால் அதில் மனம் எங்கும் பரவின. அதனால் மக்கள் வந்து அந்த தோட்டத்தையே செண்பக தோட்டம் அப்படின்னு எல்லாம் மகிழ்ச்சியில் சொன்னாங்க. சுந்தரேஸ்வரருக்கும் செண்பக மாலையை அணிவித்து செண்பக சுந்தரர் என்ற பெயரையும் இந்த பாண்டிய மன்னன் வாங்கிட்டாங்க. அது செல்ல பெயராகவே வந்துட்டாங்க. செண்பக பாண்டியன் என்ற பெயர் சூட்டியதால் அவருக்கும் ஒரு சந்தோஷம், பயங்கரமான சந்தோஷமாக இருந்தார். மரம் நட்டத்திற்காக பட்ட பெயர் பெற்ற முதல் அரசன் இந்த செண்பக பாண்டியனாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. அப்படிப்பட்ட சமயத்தில் செண்பகவனத்தில் ஒரு நாள் சந்திரகாந்தா சலவை மண்டபம்னு ஒன்று இருக்குங்க. அந்த மண்டபத்தில் தன்னோட ராணியோட உலாவு வந்தாருங்க. உலாவி வரும்போது மண்டபத்தில் சிறிது நேரம் இளைப்பாறினாங்க. அப்போ வந்து மலர்களின் மனம் நாசியை துளைத்தது. மன்னனின் நாசியை துளைத்ததால் அதை இன்பமாக நுகர்ந்தபடியே தன் ராணியுடன் கொஞ்சம் மகிழ்ந்திருந்தான். அவளது கூந்தலை வருடிக்கொண்டு, இந்த மனம் தோட்டத்திலிருந்து வருகிறதா இல்லை தேவியின் கூந்தலில் வருகிறதா என்று கேள்வி வினா அவனுக்குள்ளே எழுப்பிக் கொண்டிருந்தான். அப்படியானால் பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையாகவே மனம் உண்டோ? இருக்கவே முடியாது. இவளும் செண்பகம், மல்லிகை என பல மலர்களை கூந்தல் சூடுவாள். அந்த மனம் கூந்தலில் இருக்கத்தானே செய்யும். அதனால மனம் இங்கே பரவுகிறதோ என்று சிந்தித்தான். தன் சந்தேகத்தை மனைவிடமே கேட்கலாம் என்று திடீரென வினாவிக் கொண்டிருந்தான். அதற்கு ராணி, மாமன்னரே, திடீரென இது என்ன சந்தேகம்? சந்தேகம் மனிதர்களுக்கு ஆகாது. அதை உடனடியாக தீர்த்து கொள்ளுங்கள். எனக்கு இந்த சந்தேகத்திற்கு விடை தெரியவில்லை. மலர்கள் சூடுவதாலும் வாசனை வரலாம், இயற்கையாகவும் இருக்கலாம். எனவே நீங்கள் இது பற்றி உங்கள் தமிழ்ச்சங்க புலவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். உடனே பாண்டிய மன்னன் அமைச்சரவைக்கு வந்து புலவர்களிடம் கேட்டான்.
புலவர்களிடம் பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையாக மணம் உண்டா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு எழுந்திருக்குது. அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் நான் தரேன். இந்த ஆயிரம் பொற்காசுகளை ஒரு துணியில் பட்டு முடிப்பில் முடிந்து இதை தமிழ்ச்சங்க மண்டபத்தில் தொங்க விடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டார். அப்புறம் அமைச்சர்களும் உடனடியாக அதை செய்து முடித்தனர். ஊரெங்கும் இது பற்றி முரசும் அறிவிக்கப்பட்டது. அவ்வளவுதான். அரண்மனை முன்னால் ஏகப்பட்ட கூட்டம் வந்தனர். வாய்க்கு வந்ததையெல்லாம் மக்கள் மன்னனிடம் சொன்னார்கள். ஆனால் மன்னனுக்கு திருப்தி இல்லை. தெளிவான பதில் தெரிய வேண்டும் என்பதற்காக மக்களை திருப்பி அனுப்பிவிட்டார். மக்களும் விடை தெரியாது ஓய்ந்து போயிருந்தார்கள். மதுரை மாநகரில் தருமி என்ற பெயருடைய ஆதி சைவர் ஒருவர் வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு பெற்றோரும் இல்லை, மனைவியும் இல்லை, சகோதர உறவும் இல்லை. அனாதையாக இருந்தவங்க அவங்க. அவங்களுக்கு திருமணம் ஆச்சுன்னா அவங்க மூலமாக மனைவி, குழந்தைங்க, அப்புறம் உற்றார் உறவினர் கிடைப்பாங்க. ஆனால் அவருக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கே வசதி இல்லை. அப்படி இருக்கும்போது அவருக்கு யார் பொண்ணு தருவாங்க? அதனால் சுந்தரேஸ்வரர்கிட்ட போய் முறையிட்டார். சுந்தரேஸ்வரர் பெருமானே, எனக்கு இந்த போட்டியில் நான் வெற்றி பெற்றேன்னா எனக்கு வந்து மனைவி, மக்கள் எல்லாமே கிடைக்கும். தூரத்து சொந்தங்கள் எல்லாமே என்னை தேடி வருவாங்க பணம் இருக்கிறதுனால. அதனால் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரேஸ்வரர்கிட்ட போய் முறையிட்டார். எனக்கு அந்த பரிசு கிடைக்கணும், அதுக்கு நீங்கள் எப்படியாவது உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சுந்தரேஸ்வரர்கிட்ட முறையிட்டோடனே சுந்தரேஸ்வரர் என்ன பண்ணார், உடனே ஒரு புலவராக தோன்றினார். தருமியோட கையில் ஒரு ஓலைச்சுவடை திணித்தார். தருமியோ, நீர் மன்னனிடம் இந்த ஓலையுடன் செல்லும், இதிலுள்ள பாடலை அவரிடம் சொன் சொன்னால் மன்னன் சந்தேகம் தீரும், உனக்கும் பரிசு கிடைக்கும், நீர் கேட்ட அழகான மங்கை கிடைப்பாள், அழகான மங்கை கிடைப்பாள், பரிசு கிடைக்கும் என்றதுமே பாட்டு கிடைத்ததோ இல்லையோ, தருமி தன் முன்னால் லிங்க வடிவில் இருந்த சுந்தரேஸ்வரரையே மறந்துவிட்டார். பணம் இருந்தால் போதும், கடவுள் எதற்கு என்று கேட்பவர்கள் அன்றும் இன்றும் என்றும் இருப்பார்கள் போல தெரிகிறது. பணம் கிடைச்ச உடனே திறமையால் வந்தது என்று மார்த்தட்டிக் கொள்வார்கள். அந்த திறமை யாரால் வந்தது என்பதை சிந்திக்க மாட்டார்கள். தருமியும் தனக்கு தேவையானது கிடைச்சதுமே உடனே தான் தான் திறமைசாலி அப்படின்னு நினச்சிட்டு செண்பக பாண்டியன் முன்னாடி போய் நின்று வணக்கம் தெரிவித்தார். மன்னன் கேள்விக்குரிய விடை அந்த பாடலில் இருப்பதாக சொன்னதும் மன்னன் மகிழ்ச்சி அடைந்து அதை வாசிக்க சொன்னார். அந்த பாடல் வந்து கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்ற இதில் இருக்குதுங்க. அந்த பாடலோட பொருள் வந்து, இந்த பாடலில் வாசித்த உடனே அதில் உள்ள சொற்பொழிவுகளை மன்னன் உணர்ந்தார்கள். அதனால் பெண்களுடைய இயற்கையிலேயே பெண்களுடைய கூந்தலுக்கு மணம் உண்டு அப்படின்னு இந்த பாடலில் கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லி தருமிக்கு பரிசு பொருட்களை கொடுக்க உத்தரவிட்டார். தருமிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். யாரோ ஒருவர் கொடுத்த பாட்டிற்கு ஆயிரம் பொற்காசு பரிசு, அடுத்து திருமணம், குழந்தை குட்டிகள், வீடு வாசல், தூரத்து சொந்தம் கூட காசை கண்டதும் ஓடி வரும் நிலைமை, இதெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பரவசமடைந்தார். தருமியை காவலர்கள் அழைத்து கொண்டு தமிழ்ச்சங்க மண்டபத்திற்கு சென்றனர். அங்கிருந்த புலவர் நக்கீரர் விஷயத்தை கேள்விப்பட்டு தருமியின் கையில் இருந்த ஓலையை வாங்கி படித்தார். நக்கீரரோ தமிழ் பற்று மிக்கவர். யாராயிருந்தாலும் எது சொன்னாலும் தமிழ் மீது ரொம்ப பற்று கொண்டவர். தமிழில் ஒரு பிழை இருந்தாலும் அவருக்கு பயங்கர கோபம் வந்துடும் அவருக்கு. அப்படிப்பட்டவர் அதில் இருந்தார் நக்கீரர். அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் வந்து அந்த பாடலை படித்து பார்க்குறாரு. படித்து பார்த்தோடனே இதில் வந்து சொற்கள் பிழை எதுவும் இல்லை, ஆனால் பொருள் பிழை உள்ளது. இதற்கு தாங்கள் பரிசு அறிவிப்பது ஆச்சரியமாக உள்ளது என்று சர்ச்சை கிளப்பினார். இந்த சர்ச்சைக்கு பதிலாக தருமி தமிழ் புலமை மிக்க புலவர் இல்லையே, தருமி வந்து அதாவது அதாவது சாதாரண மனிதர் தான், அவருக்கு வந்து தமிழை பற்றி எதுவுமே தெரியாது. அதுவும் புகழ்மிக்க நக்கீரருடன் வாதம் செய்யும் திறமை தருமிக்கு கிடையாது. கம்முன்னு பேசாமல் நின்றுட்டே இருந்தார். அதனால் நக்கீரர் என்ன பண்ணிட்டார், அந்த ஓலைச்சுவடியை தருமிக்கிட்டே கொடுத்துட்டாரு. தருமி அதை வாங்கிக்கிட்டு அழுகையான அழுக, மனதில் கவலை தாங்க முடியாமல் சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு ஓடினார். பெருமானே, என் கையில் யாரோ ஒருவர் ஓலையை கொண்டு வந்து கொடுத்தார். அந்த ஓலை கிடைச்ச உடனே பொருள் மேலே உள்ள ஆசையால் அரசவைக்கு ஓடினேன். அதற்கு தகுந்த தண்டனை கிடைத்துவிட்டது. இனி என் ஆசை எப்படி நிறைவேறும்? நான் அனாதையாக வாழ வேண்டும் என்பதை என் தலையெழுத்து போலும். அதனால் பிழையான என் பாட்டை கிடைக்கச் செய்தாய் என்று புலம்பினான். தன் பக்தனின் குரல் கேட்டும் தன் பாடலில் குற்றம் கண்டுபிடிச்ச நக்கீரருடன் வாதம் செய்ய என்னைய சுந்தரேஸ்வரர் என்ன பண்ணார், மீண்டும் புலவர் வடிவத்தில் தருமி முன்னாடி வந்தாங்க. விஷயங்களை எல்லாத்தையுமே தருமி சொன்னார். எதுவும் தெரியாதது போல புலவர் கேட்டுட்டு பயங்கர கோபம் கொண்டார். தமிழ்ச் சங்கத்துக்கு விரைந்து சென்றார். அங்கே முன்னால் புலவர் செந்நிற முகத்துடன் ஜோதி வடிவமாய் நிற்பதைக் கண்டு செண்பக பாண்டியன் வந்து ரொம்ப வியந்து போனாங்க. அவரது தோற்றம் செண்பக பாண்டியனையே தடுமாறச் செய்தது. சிங்கம் கர்ப்பி கர்ஜிப்பது போல பேசினார். எனது பாட்டில் பிழை இருப்பதாக சொன்னீர்களாமே, என்ன பிழை? இலக்கணம் தெரியாதா எனக்கு? தமிழ் தெரியாதா? சொல்லும் என்றார். அப்போது நக்கீரர், புலவரே, உமது பாட்டில் சொற்கள் குற்றமில்லை, பொருட்கள் மட்டுமே குற்றமுள்ளதாக நான் சொன்னேன்.
தன்னோட வாடா வாதாட வந்திருப்பது இறைவனே என்பது தோற்றப்பொழிவில் உணர்ந்து கொண்டார் நக்கீரர். இருப்பினும் தமிழ் மீது பொன்னான் கொண்ட பற்றால் ஈசனை ஆயினும் வாதாட தொடங்கிட்டார். சுந்தரேஸ்வரர் அவரிடம், கற்புக்கரசிகள், தேவலோக பெண்கள் ஆகியோர்களுக்கு குந்தவர்களுக்கு மனம் உண்டா இல்லையா அப்படின்னு கேட்டார். அதுக்கு நக்கீரர் சொன்னார், அவரிடம் நிச்சயமாக இல்லை என மறுத்தார். சரி, நீர் தினமும் வணங்கும் காளஹஸ்தீஸ்வரரின் துணைவியான ஞான பூங்கோதை அம்மைக்கும் அப்படித்தானோ என்றார். ஆம், என் அன்னை உமையாளுக்கும் கூட அப்படிதான் என்று அடித்து சொன்னார் நக்கீரர். அப்போது சுந்தரேஸ்வரர் மிக கோபம் கொண்டார். தன் நெற்றிக்கண்ணை திறந்து நக்கீரரிடம் காட்டினார். அப்பொழுது நக்கீரர் நடுங்கவில்லை. நீர் இறைவனையாக இருந்தாலும் உம் பாடலில் பொருள் தவறானதுதான் என்று துணிச்சலுடன் வாதிட்டார். அப்போது சுந்தரேஸ்வரர் தன் கண்களிலிருந்து தீப்பிழம்பை அவர் மீது பாய்ச்சினார். நக்கீரர் பொற்றாமரை குளத்தில் போய் விழுந்தார். சுந்தரேஸ்வரர் மறைந்து விட்டார். நக்கீரர் தமிழ் மீது கொண்ட பற்றால் ஈசனை வந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்னார். தமிழ் மீது அளவிலான பற்று கொண்டார். அப்படிப்பட்டதை நம்ம இந்த கதை மூலம் உணர்ந்துக்கிட்டோம். நீங்கள் எப்படி உணர்ந்துக்கிட்டீங்கன்னு இந்த கதையில் சொல்லுங்கள். நன்றி, இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு. மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.